Hi, hello, welcome to Unacademy. Very good morning. This is me, Yugaselvi Gopinath. இன்னைக்கு நம்ம வந்து MCQ on 7th standard, sorry 8th standard பார்க்க போகிறோம். சரிங்களா? Fine. So let us start. Fine. சரி, 8th standard samacheer புக்கில் இருக்கக்கூடிய பாலிட்டி கொஸ்டின்ஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், லைக் எந்த அளவுக்கு வந்து நம்ம சமச்சீர் புக்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத. For example 6th standard book சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து நமக்கு 7th, 8th இது எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து 8th standard book நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 12 o'clock, sorry 12:30 நினைக்கிறேன். 12:30க்கு 7th சமச்சீர் புக் கொஷின்ஸ் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நம்ம கொஷின் போகலாம். ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா MCQ வந்து நான் கம்மியாக தான் காமிக்க போகிறேன். பட் 8th புக்கில் எவ்வளோ முக்கியமான கண்டென்ட்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ let us see. சரிங்களா? So this is my referral code yuga.selvi6018. And இப்போ நான் போடுற MCQs எல்லாமே இந்த அடிப்படை and quick revision கோர்ஸ்க்கான எக்ஸாம்பிள் தான். ஸோ விருப்பப்படுறவங்க இதில் எந்த கோர்ஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் எதை நீங்கள் ஜாயின் பண்ணாலும் மற்ற கோர்சஸும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஃபைன். இது வெற்றிப்படி, இது G1க்காகவே போடப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம். இப்போ we will start. சரி, which part of the constitution has citizenship? So citizenship எந்த பார்ட் பகுதியில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது தான் கேள்வி. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பார்ட் 2. ஸோ பார்ட் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் அண்ட் it's territory. சரிங்களா? யூனியன் அண்ட் it's territory தான் நமக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர். ரெண்டாவது சாப்டர் தான் நமக்கு சிட்டிசன்ஷிப். அண்ட் நாலாவது சாப்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா DPSP. And மூணாவது சாப்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். எப்பவுமே நம்ம ஒரு கொஷனை எடுத்து நம்ம வந்து prepare பண்ணும்பொழுது அந்த கொஷனை நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா இருக்கக்கூடிய மற்ற ஆப்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேள்வி நீங்கள் படிக்கிறீங்க, உங்களுக்கு இதான் ஆன்சர்னு தெரிஞ்சிடுச்சு. பட் அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதாது, மற்ற ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு தெரியுதா, மற்றதெல்லாம் என்னன்ட்டு உங்களுக்கு தெரியுதான்னு படிச்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த ஆப்ஷன்ல ஏ அண்ட் பி என்னன்னு தெரியுது, பட் சி அண்ட் டி தெரியலன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த சி அண்ட் டி என்னன்றதை ஜஸ்ட் ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் டைம்ல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். This is the way you have to prepare daily 10 questions. நான் எப்பவுமே சொல்றது தான், டெய்லி ஒரு 10 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். அதுக்கான காரணமே இதுதான். 4 ஆப்ஷன்ல எனக்கு மிச்சம் 2 ஆப்ஷன் என்னன்னே தெரியல அப்படின்னும் போது இதை பத்தி நீங்க கண்டிப்பா ஒரு 4 பாயிண்ட் கத்துப்பீங்க. அப்ப அது உங்களுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். Point number 1. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இங்க சிட்டிசன்ஷிப் பத்தி சொல்லியிருக்கு. இந்த சிட்டிசன்ஷிப் பத்தி ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். பார்ட் 2 இதுல தான் நமக்கு சிட்டிசன்ஷிப் பத்தி சொல்லியிருக்கு. இதற்கான ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நம்ம 5லேருந்து 11 வரைக்கும் நமக்கு சிட்டிசன்ஷிப் சம்பந்தப்பட்ட ஆர்டிகல் தான். சரிங்களா? அடுத்த முக்கியமான விஷயம் என்ன மேம் இதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. இந்த 5 to 11ல சிட்டிசன்ஷிப் எப்படி வாங்கலாம் அல்லது சிட்டிசன்ஷிப் நம்மளை விட்டு எப்படி போகலாம் அப்படின்னு ஏதாவது பாயிண்ட் சொல்லியிருக்கான்னு கேட்டா எதுவுமே சொல்லப்படல. ஸோ நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்படாத விஷயம் என்ன? What is not said, what is not specified or said, எது சொல்லப்படலை அப்படின்னு எக்ஸாம்ல கேட்டா நம்ம how to get citizenship அல்லது how to lose citizenship, இது ரெண்டுமே நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்படலை. இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பை பர்த், டிசென்ட் இந்த மெத்தட்லலாம் சிட்டிசன்ஷிப் வாங்கலாம் அப்படின்னு நம்ம புக்ல படிப்போம். இது வந்து புக்ல படிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸாம்ல நாளைக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க, according to our constitution a person can get citizenship by birth அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பான் ஸ்டேட்மெண்ட். சரிங்களா? எக்ஸாம்ல இது G1 level question. So statement படிச்சு பாருங்க. According to constitution a person can get citizenship by birth, இதுதான் நமக்கு கொடுத்ததுக்கான்னு வச்சுப்போம். பர்த் அண்ட் டிசென்ட் இன்னொரு வேர்டும் சேர்த்துப்போம். இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் எப்படி நம்ம வாங்குறதுன்றதை பத்தி சொல்லலைன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தவறான ஸ்டேட்மெண்ட். இப்படிதான் நம்ம எக்ஸாமுக்கு prepare பண்ணணும். சரி, அடுத்த கேள்வி பார்க்கலாம். A person who hold the Indian passport residing outside India. Indian passport வச்சிருக்கான் ஆனா வெளிநாட்டுல இருக்கான், அப்ப அவனை என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்றது தான் அடுத்த கேள்வி. If anyone knows the answer you can post it. Answer தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஃபைன். இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவன் ஆனா இந்தியால இல்ல அப்படின்னாலே நான் ரெசிடென்ட் இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கள தான் நம்ம என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா என்ஆர்ஐனா ஃபாரினர்ஸ்ன்னு நினைச்சுக்கிறாங்க பலர், அப்படி கிடையாது. தொடர்ந்து ஒரு 180 டேஸ், ஓகே, தொடர்ச்சியாக 180 டேஸ் இந்தியால இல்லாதவர்கள், not in India, 180 days தொடர்ந்து இந்தியால இல்லை, ஃபாரின்ல இருக்கீங்க. You would have gone for education, எஜுகேஷனுக்கு போயிருக்கலாம், இல்லை ஒர்க்குக்கு போயிருக்கலாம், இல்லை வேற எந்த காஸ்க்காக வேணாலும் நீங்கள் போயிருக்கலாம். ஓகே, அப்படி போயிருந்தீங்க தொடர்ந்து 180 டேஸ் நீங்கள் இல்லவே இல்லை அப்படின்னா you are called NRIs. Are you clear? இதுதான் ஒரிஜினல் டெஃபினேஷன். பட் என்ஆர்ஐனாலும் நீங்கள் எஜுகேஷனுக்காக அங்கே போனாலும் இந்தியன் பாஸ்போர்ட் தான் வச்சிருப்பீங்க, ஒர்க்குக்காக போனாலும் இந்தியன் பாஸ்போர்ட் தான் வச்சிருப்பீங்க. அப்போ you are called NRI. இதுல ஃப்ரீக்வெண்டா கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது இந்த PIO and OCI தான்.
இது ரெண்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது ரெண்டுமே ஒன்றாக்கிட்டோம். ஓவர்சீஸ் சிட்டிசன், வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்திய வம்சாவளியினரை நம்ம இப்படி சொல்லுவோம். சரிங்களா? ஃபைன். அடுத்தது போகலாம். Indian citizen of a person can be Indian citizenship, okay, citizenship of a person can be terminated if, இந்திய குடியுரிமை எப்போது ரத்து செய்யப்படும்? இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 பாயிண்ட் கொடுத்துருக்கு. ஒரு பர்சன் வாலண்டரா சிட்டிசன்ஷிப் இன்னொரு நாட்டோட சிட்டிசன்ஷிப்பை வாங்கினாலோ, அல்லது ஒரு பர்சன் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தாலோ, அல்லது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்படுது, என்னன்னா இவன் ஃப்ராடு பண்ணி சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கான், அல்லது a person who is by birth, இங்க பிறந்து ஆனா நம்மளோட எனிமி கண்ட்ரியோட அவன் ஏதாவது வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலோ, இதுல எந்த கண்டிஷனுக்காக நம்ம கொடுத்த சிட்டிசன்ஷிப்பை ரத்து செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சா ஃபர்ஸ்ட் ஆன்சர் போடுங்க, அதுக்கப்புறமா நான் இதுக்கான மீனிங் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இதுவும் முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். பியா? சரி, Devayani has given B, 1 and 3 ஒன்லின்னு சொல்லியிருக்கீங்க. D 1, 2 and 3. சரி, நோ அதர் ஆன்சர்ஸ்? இதற்கான சரியான ஆன்சர் சி. பதிவு மூலியமாக பதிவு செஞ்சவங்களுக்கு நம்ம ஏன் ரத்து செய்ய போறோம்? ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட கொள்ளு தாத்தா இந்தியர், சரிங்களா? நான் இந்தியாவுக்கு வந்திருக்கேன். நான் என்னன்னு போடுவேன்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ல என் தாத்தா வந்து இந்தியன், ஸோ நான் இந்தியன் சிட்டிசன் ஆகணும், இதுக்கப்புறம் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்றேன், வாங்கிட்டேன். நான் எந்த தப்பும் பண்ணல. அப்படி இருக்கும்போது என்னோட சிட்டிசன்ஷிப்பை ஏன் ரத்து செய்ய போறாங்க? ஸோ அந்த பாயிண்ட் கிடையாது. இந்திய மக்களாகிய நம்ம வலுக்கட்டாயமா வேற நாட்டோட குடியுரிமை வாங்கிட்டா அப்போ நான் இந்திய குடியுரிமை என்கிட்ட இருந்து போயிடும். அதே மாதிரி நான் ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணி, ஃப்ராடுத்தனம்னு சொல்லும் போது சிட்டிசன்ஷிப் வாங்கிறதுக்காகவே ஒரு ஆண் வந்து இந்திய பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி சிட்டிசன்ஷிப் வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. அப்ப அது ஃப்ராட்லண்ட் மெத்தட் தானே? இல்ல போலி ஆவணங்கள் கொடுத்து வாங்கியிருந்தாலோ அவங்களோட சிட்டிசன்ஷிப் போயிடும். நெக்ஸ்ட், இந்தியாலேயே பிறந்து வளர்ந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கிறேன்னா, பாகிஸ்தான் கூட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை, அந்த டைம்ல பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி நான் இங்கிருந்து கன் அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க, அப்ப தப்பு தானே? அப்பயும் என்னோட சிட்டிசன்ஷிப் பறி போயிடும். So C is the perfect answer. சரிங்களா? Screen is not clear. I have no idea why it இஸ்னு தெரியல. எனக்கு இங்க கிளியரா இருக்கே. Let me check off. ஒரு நிமிஷம் இருங்க.
சாரி my dears, எனக்கு தெரியல ஏன்ட்டு லெட்டர்ஸ் எல்லாம் பிளராக தெரியுது மேம். எனக்கும் அதான் ஏன்னு தெரியல. நோ my dears, சீரியஸாக அது ஏன்ட்டு எனக்கு தெரியல, பார்க்கலாம் சரிங்களா? சரி ஃபைன். பட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கவனிச்சுக்கோங்க சரியா? இப்போது நாலாவது கேள்வி போயிடலாம். Which one of the following describes India as a secular state? கீழே இருக்கக்கூடிய எந்த ஸ்டேட்மெண்ட் இந்தியாவை செக்யூலர் நாடு என அறிவிக்குதுன்னு கேட்போம் சரிங்களா? செக்யூலர் ஸ்டேட், மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு இந்தியாவை எதுல சொல்லியிருக்கு? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லையா, டிபிஎஸ்பிலையா, இல்லை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லையா, இல்லை பிரியாம்பிள்லையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கு. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்னன்ட்டு யாராவது சொல்றீங்களா? டியா? Exactly, D is the correct answer. காரணம் என்னன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல கூட ஆர்டிகிள் 25லேருந்து ஆர்டிகிள் 28 வரைக்கும் ரிலீஜன் பத்தி தான் பேசியிருக்கு. ஆனா செக்யூலர் என்கின்ற வார்த்தை அங்க கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லயும் நம்ம பிரதர்ஹுட்னஸ் பத்தி பேசியிருப்போம். ஆனா அங்கேயும் ரிலீஜனை பத்தி எதுவுமே பேசல, டிபிஎஸ்பிலையும் பேசல. ஆனா பிரியாம்பிள்ல தான் நமக்கு சோஷியல் அண்ட் செக்யூலர் அப்படின்னு டைரக்டா ஒரு வேர்டு இருக்கு. ஸோ 42nd amendment மூலமாக 1976 மூலமாக இந்த செக்யூலர்ன்ற வேர்டை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் சரிங்களா? சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். Which of the following statement is not correct about National Human Rights Commission? So இது முக்கியமான கேள்வி. யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சா போடுங்க, இதுல எது தப்புன்னு போடுங்க. சியா? சரி, B is the answer. Somebody please answer for that question. D yeah? Okay. சில C, சில D. சரி, இப்போ இது ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக அனாலிஸ் பண்ணிடலாம். It was established in 1993, correct தான். ஃபஸ்ட்டு நம்ம ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் 1993 போட்டோம்.
லாஸ்ட் பாயிண்ட் போயிடலாம். Commission sent its report to the central government and state government. ஏன்னா சில டி போட்டிருக்கீங்க இல்லையா ஆன்சர், அவங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மட்டும் பொதுவாக நம்ம படிக்கிற எல்லா கமிஷனுமே, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபினான்ஸ் கமிஷனாக இருக்கட்டும், ஓகே, அல்லது எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பிரசிடென்ட் கிட்ட தான் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறதா படிப்போம். ஆனால் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மட்டும்தான் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனாக இருந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டையும், ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனாக இருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டையும் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான அண்ட் யூனிக்கான பாயிண்ட். சரிங்களா? அடுத்தது, சரி, அடுத்து என்ன ஆப்ஷன் போட்டிருக்கீங்க? பி அண்ட் சி சூஸ் பண்ணியிருக்கீங்களா? சரி, சியை பார்க்கலாம். The chairman and member of this commission are appointed by Supreme Courtனு கொடுத்துருக்கு. இது 100% தப்பு. Okay, because they appointed by the President of India. Okay, அப்போ which is not correct தான் கேட்டிருக்காங்க. So C is the not correct answer. இங்கே ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அதாவது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து ஒரு நபர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சா அவங்களுக்கான தண்டனையை கோர்ட் மூலியமா வாங்கி கொடுக்க முடியுமே தவிர இவங்களால இந்த கமிஷனால தண்டிக்க முடியாது. அதுதான் இங்க கொடுத்துருக்கான். The commission has no right to punish the culprit. Correct தான் அது. சரிங்களா? So A, B and D correct, C தான் இதுல தப்பானது. சரி, இப்போ நமக்கு 5 வித்தியாசமான கொஸ்டின் பார்த்தோம். இந்த 5 கொஸ்டினுமே எவ்வளவு முக்கியன்றதை நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க. எஸ் ஆர் நோ? நீங்க ஆன்சர் பண்ணுங்க. காரணம் இருக்கு. இந்த 5 கொஸ்டினுமே 8th புக்ல இருந்து தான் நான் எடுத்தது. 8th புக்ல இருக்கக்கூடிய பேக் கொஸ்டின்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த கொஸ்டினை டக்குன்னு பார்த்தோன்னே நீங்க என்ன நினைச்சிருப்பீங்கன்னா, நான் இதை previous year question of TNPSC இல்லை tnpsc பேட்டர்ன்ல மேம் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு கிடையாது. எந்த அளவுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணாலே நீங்க நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். அதுக்காக தான் நான் இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து காமிக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன். At the same time 8th புக்ல எவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குன்றதை நான் இப்போ காமிக்கிறேன். என்னென்ன நீங்க கண்டிப்பா படிச்சாகணும் அப்கமிங் நான் இப்போ சொல்றேன். உங்களுக்கு புக் தெரியுதா? இது வந்து 8th book. இதே மாதிரி நான் அடுத்த செஷன்ல 7th book கூட காமிக்கலான்ட்டு இருக்கேன். ஃபைன். 8th புக்கில் இதான் சிவிக் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் பற்றி ஃபுல்லாகவே கொடுத்து வச்சிருக்கான். இது கண்டிப்பாக நமக்கு முக்கியம். இன்க்ளூடிங் சீஃப் மினிஸ்டர்ஸ் பவர், கவர்னரோட பவர், இது எல்லாமே ரொம்ப டீட்டெயில்டாக அழகாக இருக்குது. அட் the same time இதில் பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராம், ஒரு பில் வந்து எப்படி சட்டம் ஆகும்ன்ற இந்த டயக்ராம், இது நமக்கு ரொம்பவே முக்கியமான டயக்ராமும் கூட. சரிங்களா? ஸோ பார்த்து வச்சுக்கோங்க இது. At the same time let me show you one more thing.
இதுக்கு அடுத்த சாப்டர்ல இருக்குன்னு நினைக்கிறேன் அது. ஸோ இப்போ நம்ம சிட்டிசன்ஷிப் பற்றி படித்தோம் இல்லையா, அதோ பாருங்க. சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 1955ல எத்தனை மெத்தட்ஸ் இருக்கு, எந்தெந்த வழியில நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்கலான்ட்டு நம்ம எங்கேயும் பெருசா லக்ஷ்மிகாந்தா அது இதுன்னு படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த புக்கை நம்ம ஒழுங்கா படிச்சாலே நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாம how do we lose our citizenship இருப்பாங்க. NRI, PIO, OCI இவங்க மூணு பேருக்கும் இடையே என்ன வித்தியாசம்ன்றது இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, தென் இதுல இதுக்கு அடுத்த சாப்டர்ல ஒரு காலம் இருக்கு. அந்த காலம் வந்து கண்டிப்பா நீங்க படிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அட்லீஸ்ட் நீங்க இந்த புக் தான் நினைக்கிறேன். 1 minute. இந்த சாப்டர்ல பாத்தீங்கன்னா செக்யூலரிசம், இந்த சாப்டர்ல கண்டிப்பா நீங்க படிக்க வேண்டியது என்னென்னு சொல்றேன். செக்யூலரிசம் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்ற இந்த வேர்டு, அது மட்டும் இல்லாம இந்த அசோகாவினுடைய இந்த கல்வெட்டு இது நமக்கு தெரியணும். அண்ட் அக்பரனுடைய அந்த இனத்தின் பெயர், ஓகே, தின் ஐ இலாஹி அந்த வேர்ட். தென் இதெல்லாம் கண்டிப்பா நீங்க படிச்சு வச்சுக்கோங்க my dear students. And இந்த ஆர்டிகிள்ஸ். ஸோ நீங்க அங்கங்க என்னென்னவோ படிக்கிறதை விட்டுட்டு என்ன எக்ஸாமுக்கு தேவைன்றது இங்க கிளியரா ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. இதை மட்டும் நீங்க ஒழுங்கா படிச்சாலே எனக்கு தெரிஞ்சு மோர் தேன் சஃபிஷியன்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, இங்கே ஒரு கொஸ்டின் இருப்பாங்க. நீங்க அசர்ஷன் அண்ட் ரீசன் வெளியேந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்கான். இந்த மாதிரி கேள்விகளை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாலே ஓரளவுக்கு அசர்ஷன் அண்ட் ரீசன் பேட்டர்ன் நீங்க போட்டலாம். இங்கே கொடுத்துருப்பாங்க assertion, a foreigner can practice his own religious faith in India. ஒரு ஃபாரினர் அவங்களோட மத what you call ஃபெய்த்தை இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். Reason, the freedom of religion is guaranteed by the constitution not only for Indians but also for aliens. இது காரணம் கொடுத்துருக்கான். இது ரெண்டுமே கரெக்டா அப்படின்னு கேட்டா பாயிண்ட் நம்பர் 1, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரியானவை தான். இது நான் எந்த ஸ்டாண்டர்ட் புக் பண்ணிட்டு இருக்கேன்னா 8th standard புக்ல இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகள் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு செஷன்ல பேக் கொஸ்டின்ஸ் மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அண்ட் இப்ப பாருங்க, இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா எஸ் இருக்கு. ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல் 25 to 28ல தான் ரிலீஜியஸ் ரைட்ஸ் பத்தி சொல்லியிருக்கான். இந்த ரிலீஜியஸ் ரைட்ஸ் இந்தியன்ஸ்க்கும் உண்டு, ஏலியன்ஸ்க்கும் உண்டு. It means ஃபாரினர்ஸ்க்கும். இந்த காரணத்தினால தான் ஃபாரினர்ஸ் இந்தியாவுக்கு வந்தா அவங்களோட மதத்துக்கான நம்பிக்கைகளை அவங்க கண்டிப்பா பிற்படுத்தலாம், அதாவது ஃபாலோ பண்ணலாம்ன்ற கண்டிஷன் உண்டு. So the correct answer is B. Both A and R is true. R is the correct explanation of A. இப்படிதான் நீங்க அசர்ஷனை சூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இதே மாதிரி இன்னொரு அசர்ஷன் கீழே இருக்கு பாருங்க.
ஃபர்ஸ்ட் தனித்தனியாக படிப்போம். Secularism is invaluable in India. Secularism வந்து வேல்யூவே இல்லாத ஒன்று இந்தியாவில் அப்படின்னு கேட்டிருக்கான். India is a multi religious and multi cultural country. Yes, இங்கே என்ன விஷயம்னா இன்வேல்யூபிள்னு கொடுத்துருக்கான். செக்யூலரிசம்ன்றது வேல்யூபிள் இன் இந்தியா, ஆமாவா இல்லையா? அது ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு. அதனால ஏ தப்பு, ஆர் மட்டும் கரெக்ட். இந்தியா வந்து பல மதம் இனம் கொண்ட ஒரு நாடு. இந்த மாதிரி தான் நீங்கள் அசர்ஷன் அண்ட் ரீசனை ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? I think உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? I all clear with what I'm telling? I don't know why it is blurred. ஏன் உங்களுக்கு பிளர்டாக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. Let me try to adjust something here. There is no option for the resolution. I'll check with it later. சரி, இப்போ நான் சொன்ன இந்த பாயிண்ட் புரிஞ்சுதா? Any doubt so far? சரி, okay. With this I will stop now. Again I will catch you at 12 PM sharp. Okay, 12 PMக்கு நான் இன்னொரு டாபிக் சொல்லி கொடுக்குறேன். அகைன் 12:30க்கு ஒரு செஷன் இருக்குது. அந்த 12:30 செஷன் மட்டும் அல்லது 12 o'clock session ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஈவினிங் 9 PMக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ அது எப்போன்னு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க. Thank you, have nice day.